ஸோ என்னோட ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் வைஃப்ஸ் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான 2 ரீசன் சொல்வேன். நீங்கள் எல்லா எஃபர்ட்ஸும் போட்டிருப்பீங்க, ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருப்பீங்க, நல்லா ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருப்பீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் அது பிக்கப் ஆகலை அப்படின்னா அதை கண்டிப்பாக உணர்ந்து ஓகே இந்த ப்ராடக்ட் ஒர்க் அவுட் ஆகாது போல அப்படின்றத உணர்ந்துட்டு வெளியில வந்து அடுத்த ப்ராடக்ட் ட்ரை பண்ணுறதுதான் புத்திசாலித்தனம். அதுலேயே ஸ்டக் ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்த லெவல் நம்மளால போகவே முடியாது. நீங்கள் எப்படி பேக் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். அதை தாண்டி இதை எப்படி தயாரிக்கிறோம், நாங்கள் ஏன் இந்த மாதிரி விற்கிறோம் அப்படின்ற எல்லா கதையும் பண்ணும்போது மக்கள் சும்மா இப்படி ரீல்ஸ் பார்க்கும்போது நம்ம ரீல்ஸும் பார்ப்பாங்க, நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுவாங்க, ஆர்டர்ஸ் வரும். வீட்டில இருந்தே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்ய முடியுமான்னு பல பேர் யோசிச்சிருப்பீங்க. அதுவும் முக்கியமாக பெண்கள் யோசிச்சிருப்பீங்க. இது இன்னைக்கு நேத்தா யோசிக்கிற விஷயம் இல்லை, காலங்காலமாக நடந்துட்டு வர்றதுதான். வீட்டில் யாராவது ஒருத்தங்க சாரி வித்துட்டு இருப்பாங்க, சுடிதார் வித்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சிறந்த பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா e commerce business. இப்படிதான் 11 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில இருந்தே e commerce business ஆரம்பிச்சேன். வணக்கம், என்னோட பேர் nivetha muralitharan. நான் இது வரைக்கும் 50,000 பேருக்கு மேல e commerce எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கடந்த 11 வருஷமா பல மார்க்கெட் பிளேசஸ்லையும் வெப்சைட்லையும் ப்ராடக்ட் செல் பண்ணிட்டு வரேன். ஸோ நீங்களும் e commerce business ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ e commerce business ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நான் என்ன மாதிரி பிஸ்னஸ் செய்ய போறேன்ட்டு எடுத்த உடனே நிறைய பேர் சரி நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் போட்டு நம்ம தெரிஞ்சவங்க கிட்டேருந்து ஆர்டர்ஸ் வாங்கலாம்னு நினைப்பீங்க. அது சரியான பாதை தான், அது தவறில்லை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை நீங்கள் எக்ஸ்பேண்டே பண்ண முடியாது. உங்க தெரிஞ்ச சர்க்கிள்குள்ளேயே இருக்கும்போது உங்களோட ஆர்டர் கவுண்ட் ரொம்பவே கம்மியாக இருக்கணும். ஆனால் இ காமர்ஸ்ன்னு வருது அப்படின்னா நேஷ்னல், இன்டர்நேஷ்னல், அதாவது மற்ற கண்ட்ரி லெவலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா முதல்ல மார்க்கெட் பிளேசஸ் அண்ட் வெப்சைட் செல்லிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படின்னா என்ன? மார்க்கெட் பிளேசஸ்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல், பேடிஎம் இது மாதிரி வெப்சைட்ஸில் செல் பண்ணுறது. வெப்சைட் செல்லிங் அப்படின்னா நீங்களே சொந்தமாக ஒரு வெப்சைட்டை ஸ்டார்ட் பண்ணி அதில் ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட் பண்ணி செல் பண்ணுறது. சரி, இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான டாக்குமெண்டேஷன்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க்கெட் பிளேஸ் செல்லிங் அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட்ல விற்கணும்னா கண்டிப்பாக ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும். நிறைய பேர் நினைப்பீங்க ஜிஎஸ்டி நம்பர் வந்து 20 லட்சத்துக்கு கம்மியாக பண்ணோம் அப்படின்னா தேவை கிடையாதே அப்படின்ட்டு. இல்லை, ஆன்லைன் வரும்போது 1 ரூபாய் வியாபாரம் செஞ்சா கூட கண்டிப்பா நமக்கு ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும். உதாரணமா 0% ஜிஎஸ்டி, அதாவது வரி இல்லாத பொருட்கள் விற்கிறோம்னா மட்டும்தான் ஜிஎஸ்டி தேவையில்லை. வரி இல்லாத பொருட்களோட லிஸ்டே ரொம்ப கம்மி, வெறும் புக்ஸும் பேங்கிள்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து வரி இல்லாம வருது. பாக்கி எல்லாமே வரி இருக்கிறதுனால கண்டிப்பா ஜிஎஸ்டி எடுத்து விற்கிறது பெஸ்ட் சொல்யூஷன்.
சரி, இதெல்லாம் வேணாம், நான் என்னோட ஓன் வெப்சைட்லேயே ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா மேஜர் ப்ராப்ளம் என்னன்னா, நான் ஒரு புதுசாக ஒரு வெப்சைட்டை ஸ்டார்ட் பண்ணி அதில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஆட்ஸ் ரன் பண்ணி டிராஃபிக் டிரைவ் பண்ணி வரும்போது என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்பவே அதிகமாகுது. மக்கள் நம்மளோட வெப்சைட்டை நம்ப மாட்டாங்க. ஏன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் பழகிடுச்சு, நம்புறாங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்கு நம்புவாங்க. புதுசாக ஒரு வெப்சைட்டை போய் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா நம்பகத்தன்மை ரொம்பவே கம்மியாகுது. அதனால நமக்கு குரோத் ரொம்பவே டைம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி வெப்சைட்ல பண்ணும்போது நம்மளோட பட்ஜெட்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஆட்ஸ்ல ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ என்னோட சஜஷன், உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குன்னா மார்க்கெட் பிளேசஸ்ல ஆரம்பிக்கலாம். அதோட ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் நான் சொல்ல போறேன். முதல் ஸ்டெப் ப்ராடக்ட் செலெக்ஷன். எந்த பொருளப்பா விற்கிறது அப்படின்ட்டு இதுல ஒரே ஒரு தம் ரூல் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருக்க பொருளை தான் விற்பேன்னு அடம் பிடிக்கிறது தான் பெரிய தப்பு. Don't love your ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது உங்க பொருளை நீங்க விரும்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை விட்டு வெளியிலேயே வர மாட்டீங்க. நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பொருள் டக்குன்னு எங்கேயுமே கிடைக்கவே கூடாது. யோசிச்சு பார்த்தா பக்கத்து கடையில இல்ல ஒரு 2-3 கிலோமீட்டர்ல கிடைக்கவே கூடாது. இதுக்காக நம்ம அலையணுமோ அப்படின்னு ஒரு தோணுதல் இருந்தாலே போதும், கண்டிப்பா உங்க பொருள் விற்கும். அது மட்டும் இல்லாம குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நல்ல தரமான பொருட்களை தான் நம்ம கொடுக்கணும். அண்ட் ஏதோ ஒரு வேலை சுமையோ ஏதோ ஒருத்த குறைக்கிற மாதிரி இருக்க பொருட்கள் நல்லாவே விற்கும். இந்த ரீசெண்டாக காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் அண்ட் கிச்சன் ப்ராடக்ட் சொல்லுவோம். அதாவது ஒரு வெஜிடபிள் கட்டராக இருக்கலாம், ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கலாம், கார் கிளீனர், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே நிறையாவே விற்குது. என்ன காரணம், அது எங்கே இருக்குன்னு யாராலும் தேட டைம் இல்லை. இன்னொரு விஷயம், நான் 1 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை இது எனக்கு ஒரு 20 நிமிஷத்தை செஞ்சு கொடுக்குதா, சரி இந்த பொருளை வாங்கிடலான்னு வாங்குவாங்க. அதனால நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பொருட்கள் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல கனெக்ட் ஆகிற மாதிரி பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களோட பிராண்டுக்கு ஒரு யூஎஸ்பின்னு சொல்லுவோம். அதாவது யூனிக் செல்லிங் பாயிண்ட், ஒரு தனித்துவையான ஒன்றத்தை எப்பயுமே டிஃபைன் பண்ணிட்டே வாங்க. சரி, நான் ரெகுலரா ஒரு ப்ராடக்ட்டை செலக்ட் பண்றேன், நான் எங்கேருந்து அதுல தனித்துவத்தை போய் தேர்ந்தெடுக்குது அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன். என்கிட்ட ஒரு கிளைண்ட் இருக்காரு, அவர் காஃபி பொடி தான் விற்கிறாரு. அவரோட யூஎஸ்பி என்னன்னு பாத்தீங்கன்னா, காஃபி பவுடர் ஆர்டர் வந்த உடனே மறுநாள் காலையில பேட்ச், எல்லா நாளும் பேட்ச் இருக்கும், அதுல காஃபி பொடி அரைச்சு கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக காஃபி கொடுக்கறதே ஒரு யூஎஸ்பி. அப்புறம் யோசிச்சு பார்த்தா கரெக்டு தான், நான் கூட தான் காஃபி வாங்குறேன், ஒரு பேக்கெட்ல வாங்குறேன், அது என்னைக்கோ அரைச்ச காஃபி பொடி தானே. நான் ஆர்டர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் கொடுக்குறாருன்னா கண்டிப்பா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறவர்கிட்ட தான் நான் போவேன். இது மாதிரி உங்க ப்ராடக்ட்டுக்கு ஒரு யூஎஸ்பியும் ஒரு ஸ்டோரி டெல்லிங்கும் எப்பயுமே எடுத்துட்டு வாங்க. நான் ஏன் இந்த ப்ராடக்டை விற்கிறேன்னா, எங்க ப்ராடக்ட் ஏன் தனித்துவம்னா அப்படின்னு எப்பயுமே ஒரு கதையை உருவாக்கிட்டே இருங்க. அது உண்மையான கதையா இருக்கணும். இப்ப e commerce பிஸ்னஸ்ல ஃபெயிலியர்ன்றது ரொம்ப சகஜமான விஷயம். ஃபெயிலியரே ஆகாம எந்த பிஸ்னஸும் இல்லை. முதல் ஸ்டெப்பு ஏன் இந்த ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என்னோட ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் ஃபெயிலியர் ஆச்சு. காரணம் என்னன்னா, நாங்க சீசனல் ப்ராடக்ட்ஸ் எடுக்காதீங்கன்னு சொல்லுவோம். சீசனல் அப்படின்னா இந்த காலகட்டத்துக்கு மட்டும் தான் அதை விற்க முடியும் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க எடுத்தது வந்து தீபாவளி ரிலேட்டட் லேம்ப்ஸ் எடுத்தாங்க. அந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணி அவங்க முடிக்கிறதுக்குள்ள தீபாவளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் வந்து விற்க முடியாம போயிடுச்சு. ஸோ முதல்ல என்ன அப்படின்னா, இது மாதிரி சீசனல் ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம், நீங்க எல்லா எஃபர்ட்ஸும் போட்டிருப்பீங்க, ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருப்பீங்க, நல்லா ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருப்பீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க. ஆனா அது பிக்கப் ஆகலை அப்படின்னா அதை கண்டிப்பா உணர்ந்து, ஓகே இந்த ப்ராடக்ட் ஒர்க் அவுட் ஆகாது போல அப்படின்றத உணர்ந்துட்டு வெளியில வந்து அடுத்த ப்ராடக்ட் ட்ரை பண்றதுதான் புத்திசாலித்தனம். அதுலயே ஸ்டக் ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்த லெவல் நம்மளால போகவே முடியாது. ஃபெயிலியர்ஸும் கண்டிப்பாக e commerce பிஸ்னஸ்ல நடக்கும். ஸோ முக்கியமா இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது மெயின் ப்ராப்ளம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில போய் சப்போர்ட் கேட்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம்னு சொல்லுவாங்க. ஸோ மெயினாக ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாத பெரிய ரீசன் வந்து நிறைய பேர் வந்து டெய்லி ஒரு பிஸ்னஸ் பேசுவாங்க. இன்னைக்கு நான் e commerce பண்ணலான்னு இருக்கேன், நாளைக்கு வந்து ட்ராப் ஷிப்பிங் பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிஸ்னஸ் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த பிஸ்னஸ்ல ஃபோக்கஸ் பண்ணணும் அண்ட் ஃபேமிலி கிட்ட போகணும். e commerce நான் ஏன் செலக்ட் பண்றேன்னா மற்ற பிஸ்னஸோட இன்வெஸ்ட்மெண்ட் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் e commerce ரொம்ப ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட 1 லட்சம் இருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஸ்மூத்தாக எல்லா ஆப்ரேஷன்ஸும் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இதுக்கு நீங்கள் வந்து உங்கள் பிளானை வந்து ஃபேமிலி கிட்ட கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ என்னோட ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் வைஃப்ஸ் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான 2 ரீசன் சொல்வேன். ஒரு ரீசன் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கிட்ட ஓப்பனாக என்ன பண்ணுறோம்னு டிஸ்கஸ் பண்ணுறது. இன்னொன்று அவங்களோட ஹார்ட் ஒர்க். அவங்களோட ஹார்ட் ஒர்க் இல்லாமல், அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்னா கண்டிப்பாக வேலை அதிகமாக இருக்கும், டெய்லி இவ்வளோ நேரம் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு மோட்டிவோட நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக வரும். சரி, ப்ராடக்ட் ஏதோ நான் கண்டுபிடிச்சிட்டேன், அடுத்து இது யார் தயாரிப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். சில சமயங்கள்ல அந்த பொருளை நம்மளே தயாரிக்கிற மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும். ஸோ உதாரணமா நான் ஒரு ஊறுகாய் போடுறேன் அப்படின்னா அதை நானே தயாரிக்கலாம். ஆனா பல பொருட்கள் நம்ம வெளியிலேருந்து தான் வாங்கி ஆகணும். நீங்க லோக்கலா யார்கிட்டயாவது இந்த பொருட்களை வாங்கலாம். ஸோ பனானா சிப்ஸ் நம்ம விற்கிறோம் அப்படின்னா யாராவது ஒரு சிப்ஸ் போடுறாங்கன்னா எடுத்து நம்ம விற்கலாம். பட் அதை தாண்டி பல பொருட்கள் நீங்க வந்து இந்தியா முழுக்க சோர்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அப்ப நீங்க சோர்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்தியா மார்ட் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா பல ஹோல்சேலர்ஸ் கிடைப்பாங்க. ஸோ உதாரணமா சூரத்லேருந்தும் மும்பைலேருந்தும் நமக்கு நிறைய சப்ளைஸ் இருக்காங்க. அவங்க கிட்டேருந்து நம்மளால அந்த ப்ராடக்ட்ஸை வாங்கி நம்மளால விற்க முடியும். அண்ட் இதெல்லாம் ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு சென்னை பேஸ்டு பர்சனா இருந்தா கண்டிப்பா நம்ம பிராட்வேல போகலாம். அப்படி இல்லைனாலும் தமிழ்நாடுல பல ஊர்கள்ல ஒரு ஹோல்சேல் பஜார் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஹோல்சேல் பஜார்ல போனீங்கன்னா பல பொருட்கள் சீப்பான ப்ரைஸ்ல கிடைக்கும். இதை ஏன் நான் ஆணித்தனமா சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு பொருள் இந்தியா மார்ட்ல மும்பையிலேருந்து ஒரு 25 பொருள் வாங்குறதுக்கும் ஆல்ரெடி ஒரு வியாபாரி ஒரு 100 பொருளை வாங்கி வச்சிருப்பாரு, அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரே ரேட்டு தான் வரும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அது மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆகும். அதனால நீங்க லோக்கலாகவும் ஃபிகர் அவுட் பண்ணலாம். அப்படி பண்ண முடியலன்னா இந்தியா மார்ட் போல வெப்சைட்ல மற்ற கண்ட்ரீஸ்லேருந்தும் நீங்க பண்ணலாம், இல்லைன்னா இந்தியாக்குள்ள கண்டிப்பா பண்ணிக்கலாம். இதை மாதிரி நீங்க ப்ராடக்டை யார்கிட்டேருந்து வாங்க போறோம் அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ நம்ம கிட்ட ஜிஎஸ்டி ரெடி, ப்ராடக்ட் ரெடி, யார் நமக்கு சப்ளை பண்ண போறாங்கன்னு ரெடி. அடுத்த வேலை என்ன அப்படின்னா, அடுத்த முக்கியமான வேலை இந்த ப்ராடக்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்.
நான் ஒரு மளிகை கடைக்கு போனேன் அப்படின்னா அந்த பொருளை பார்க்குறேன், அந்த பொருளை உணர்றேன், இல்லைனாலும் அந்த மளிகை கடைக்காரர்கிட்ட 2-3 கேள்வி கேட்டா பதில் சொல்லிட்டு போறாரு. ஆனா ஆன்லைன் வரும்போது யார் என்ன இம்ப்ரெஸ் பண்ணுவாங்கன்னா அந்த போட்டோஸ் மட்டும்தான். ஒரு போட்டோ நல்லா இருக்குன்னா தான் நான் உள்ள போய் கிளிக்கே பண்ண முடியும். அப்ப போட்டோ ஷூட்ல காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா உங்களோட பொருட்களோட போட்டோஸ் எடுங்க, முடிஞ்ச வீடியோஸும் எடுங்க. அதை தாண்டி அதுல பேனர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது என்னோட பொருள் என்ன, இதை நாங்க எப்படி தயாரிச்சோம், என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, இது மாதிரி இன்ஃபோகிராஃபிக்ஸ் கண்டென்ட் எல்லாத்தையும் நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட்ஸ் தனித்துவமா நிற்கும். சரி, ப்ராடக்ட் ஷூட் எல்லாம் ரெடி. அடுத்த ஸ்டெப் என்னன்னா, முதல் ஸ்டெப்பு இந்த எல்லா மார்க்கெட் பிளேசஸ்லையும் போய் நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு அந்த மார்க்கெட் பிளேசஸை நம்மளால ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ண முடியும். இதை தாண்டி இப்போ இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட். ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு உங்களோட ப்ராடக்ட்ஸை போஸ்ட் பண்ணலாம். நீங்க எப்படி பேக் பண்றீங்கன்றதை நீங்க போஸ்ட் பண்ணலாம். அதை தாண்டி இதை எப்படி தயாரிக்கிறோம், நாங்க ஏன் இந்த மாதிரி விற்கிறோம் அப்படின்ற எல்லா கதையும் பண்ணும்போது மக்கள் சும்மா இப்படி ரீல்ஸ் பார்க்கும்போது நம்ம ரீல்ஸும் பார்ப்பாங்க, நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுவாங்க, ஆர்டர்ஸ் வரும். இது மாதிரி நீங்க மார்க்கெட் பிளேசஸும் செல் பண்ணலாம், சொந்த வெப்சைட்லையும் பண்ணலாம், சோஷியல் மீடியா சேனல்ஸ்லையும் பண்ணலாம். ஆனா இதை எங்கேயாவது ஸ்கேல் பண்ணி ஆகணும் இல்லையா? ஏன்னா நம்ம சும்மா பண்ணோம்னா டெய்லி ஒரு ஆர்டர் 2 ஆர்டர் வரும். இதை அடுத்த லெவல்ல எடுத்துட்டு போகணும் அப்படின்னா முக்கியமா நீங்க செய்யக்கூடிய விஷயம் மார்க்கெட்டிங். அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ரன் பண்ணா மட்டும்தான் இந்த e commerce பிஸ்னஸ்ல 2024 அதுக்கு மேலையும் கண்டிப்பா ஜெயிக்க முடியும். ஏன்னா ரொம்ப காம்படிட்டிவான நிஷ் இது. அதனால அமேசான்ல நீங்க விற்கிறீங்கன்னா அமேசான் ஆட்ஸ் ரன் பண்ணுங்க. வெப்சைட் பண்றீங்கன்னா ஃபேஸ்புக் ஆட்ஸ் கண்டிப்பா ரன் பண்ணுங்க. இது மாதிரி எந்தெந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் உங்க பிராண்டை நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க மக்கள் கிட்ட. இப்ப கூட யோசிச்சு பாருங்க, டிவியில பல பிராண்ட் ஆட் நம்ம பாக்குறோம். அந்த பிராண்டெல்லாம் நமக்கு பழகிருக்கும். ஆனா ஏன் அந்த ஆடை பாக்குறோம் அப்படின்னா அது எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். கண்டிப்பா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இல்லாம நம்மளால அடுத்த லெவல்ல போக முடியாது. இப்ப ரீசெண்ட் டைம்ஸா நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கிற ஒரு ஃபார்முலா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லுவோம். அதாவது இன்ஸ்டாகிராம் உள்ள இன்ஃப்ளூயன்ஸ் கிட்ட உங்க ப்ராடக்ட்ஸ் ஃப்ரீயா கொடுத்தீங்கன்னா அவங்க அதை பத்தி ரீல் போடுவாங்க. அவங்களோட ஃபாலோவர்ஸ் அவங்கள நம்புறதுனால கண்டிப்பா அந்த ப்ராடக்ட் ட்ரை பண்ணுவாங்க. இது மாதிரி எல்லா மெத்தட்ஸும் நீங்க ட்ரை பண்ணி உங்களோட ப்ராடக்ட்ஸை ஸ்கேல் பண்ண முடியும். அண்ட் இது எல்லாமே கண்டிப்பா உங்க வீட்ல இருந்தும் அதிக முதலீடு இல்லாம எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாம செய்ய முடியும். வாழ்த்துக்கள்.